Welcome to Tamilan electric teach. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு incubator செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் பிளாஸ்டிக் பாக்ஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு தெர்மோகோல் பாக்ஸு, அப்புறம் ஐஸ் பாக்ஸ் இருந்தாலும், ஒரு பழைய ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிற பழைய ஃப்ரிட்ஜில் வந்து incubator செஞ்சோம். இப்போ வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ மேலே மூடுறதுக்காக என்ன பண்ணிக்கிறேன், எக்ஸ்ட்ரா இன்னொரு பிளாஸ்டிக் ஒன்று எடுத்துருக்கிறேன். பிளாஸ்டிக்கு பேடு ஒன்று இருக்குது. அந்த பேடை வந்து அந்த பாக்ஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணிட்டோம்னா அந்த மேலே வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி அந்த கரெக்டாக பாக்ஸ் அளவுக்கு இப்போ எடுத்தாச்சு. நீங்களே வீட்டில் ஈஸியாக செய்யலாம். ஒரு பாக்ஸ் இருந்தால் போதும். மொத்தம் அந்த போர்டு, அந்த ஸ்பேனு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 500 ரூபாக்குள்ளே தான் வரும். இப்போ குண்டு பல்ப் மாட்டுறதுக்காக நம்ம வந்து ஹோல்டர் எடுத்திருக்கோம். நான் வந்து சைடில் வைக்கிறேன், கீழே வேணும் வச்சுக்கலாம். நான் வந்து டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக முட்டைக்கு கரெக்டாக இருந்ததுன்னா நான் கீழே மேல்புறம் விட்டுருவேன். இல்லைன்னா வந்து கீழே வந்து கீழ்ப்புறமாக ஒரு ஹோல்டர் செட் பண்ணி முட்டை நம்ம அதிகம் வச்சோம்னா 2 பல்ப் யூஸ் பண்ணுற மாதிரி. பார்த்திங்கன்னா W1209 digital thermostat டெம்பரேச்சரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இந்த போர்டை யூஸ் பண்ணுவோம். ஒரே டெம்பரேச்சரில் வச்சுருக்கோம். இந்த போர்டு செட் பண்ணோம்னா, இந்த போர்டு செட் பண்ண முட்டைங்கன்னா முட்டை வந்து ஃபுல்லாக வந்து கருகிரும். ஒரே டெம்பரேச்சரில் நம்மளுக்கு வந்து வச்சுருக்கோம். 37.5னா 37.5லேயே கரெக்டாக இருக்கும். அதுக்கு இந்த போர்டை யூஸ் பண்ணோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து அடாப்டர் நாம் கனெக்ட் பண்ணுவோம் இல்லையா, இந்த போர்டுக்கு வந்து 12 வோல்ட் பவர் சப்ளை கொடுக்கணும். அதுக்கு வந்து ஒரு அங்கே பக்கத்தாலேயே ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சுக்குவோம். அதில் அடாப்டர் நாம் கனெக்ட் பண்ணி இந்த போர்டுக்கு வந்து 12 வோல்ட் கொடுக்கணும். இந்த போர்டோட செட்டிங்ஸு இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். லாஸ்ட்லேயும் செட்டிங்ஸ் நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ கூட இருக்கும். அதை வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக செட்டிங்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீங்கள் ஈஸியாகவே பண்ணலாம். மொத்தம் ஒரு 12 வோல்ட்டு கிரவுண்டு, அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, அதுக்கு வந்து இருக்கிற ப்ளஸ் 12 வோல்ட்டு கொடுத்துருங்க. அவ்வளோதான். பவர் சப்ளை கொடுத்தாச்சுன்னா வேலை முடிஞ்சுது. அப்புறம் அந்த பல்புக்கு போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் கட் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு 2 பின் இருந்தது பார்த்தீங்களா, அந்த அதில் கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிவிட்டா உங்களுக்கு கட் ஆஃப் ஆகும்.
இப்போ வந்து செட் பண்ணிட்டேன். நான் ஃபுல்லாக கனெக்ஷன் கொடுத்தெல்லாம் செட் பண்ணிட்டேன். இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அது ஏறிட்டுருக்கு பாருங்க, 33.5 அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். 37.5 அந்த மாதிரி டெம்பரேச்சர் 37.5க்கு போயிடுச்சுன்னா ஆஃப் ஆயிரும்.
அப்புறம்.
37.2 போச்சுன்னா திருப்பி மறுக்கா லைட் ஆன் ஆகும். 37.5 போனால் ஆஃப் ஆகும். இந்த மாதிரியே தான் ஒரே டெம்பரேச்சர் இருக்கும்போது தான் உங்களுக்கு முட்டை வந்து பொரிக்கும். நான் இப்போ வந்து குண்டு பல்பு உள்ளே போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு அந்த தெர்மோஸ்டாட் நான் கிட்ட கொண்டு போயிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் டக் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக ஏறும். நான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் அட்டை இல்லைன்னா தெர்மோகோல் வச்சுருங்க. ஏன்னா ஹீட் வந்து வெளியில் போகாது, நல்லா உள்ள ஹீட் இருக்கும். அதுக்காகத்தான். ஒரு 37.4 5 போனதே ஆஃப் ஆயிருச்சு. இப்போ வந்து நான் வேறு போர்டு செட் பண்ணிக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த போர்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒர்க் ஆகலை. அது வந்து ரொம்ப பழைய போர்டு. இது வந்து புது போர்டு மறுக்க புது போர்டு வாங்கிட்டு வந்து நான் மாட்டினேன். 38 புள்ளி வரைக்கும் போகுது. ஏன்னா ஒன்றும் செட்டிங்ஸ் நான் வந்து கரெக்டாக வைக்கல. ஓகேங்களா? இந்த போர்டில் அந்த போர்டில் செட்டிங்ஸ் வச்சேன், இந்த போர்டில் ஒன்றும் செட்டிங்ஸ் வைக்கல. உள்ளே பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் சென்சார் இருக்குல்ல, அந்த சென்சார் வந்து நீங்கள் முட்டை வைக்கிறீங்கன்னா அந்த முட்டை கிட்ட தான் அந்த சென்சார் வைக்கணும். பல்பு கிட்ட வச்சிங்கன்னா சீக்கிரமாக உங்களுக்கு ஆஃப் ஆகும்போது அந்த முட்டைக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் கிடைக்காது. நீங்கள் எந்த இடத்துல முட்டை வைக்கிறீங்களோ ஒரு 10-20 முட்டை வச்சிங்கன்னா அந்த முட்டைக்கு சென்டராக வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து முட்டைக்கு வந்து டெம்பரேச்சர் 37.5 டிகிரி செல்சியஸ் போனால் தான் உங்களுக்கு ஆஃப் ஆகும். நீங்கள் லைட்டு கிட்ட வச்சிட்டிங்கன்னா ஃபாஸ்ட் ஆஃப் ஆகிக்கும், முட்டைக்கு அந்த டெம்பரேச்சர் கிடைக்காது. அப்புறம் வந்து உள்ளே வந்து தண்ணி வைக்கணும் முக்கியமாக. முதல்ல ஒரு 18 நாளைக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி 20 நாளைக்கு தண்ணி உள்ளே இருக்கணும். தண்ணி வந்து இருந்ததுனா தான் உங்களுக்கு வந்து முட்டை வந்து பொரிச்சு வரும். இப்போ வந்து நான் 2 பல்ப் யூஸ் பண்ணுறேன். ஒவ்வொரு பல்பும் பார்த்தீங்கன்னா 30 வாட்ஸ் பல்ப் தான் நான் போட்டிருக்கேன். 30 வாட்ஸ் பல்ப் 2 எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எப்படி அந்த டெம்பரேச்சர் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஆஃப் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பல்ப் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன பல்பை யூஸ் பண்ணிங்கன்னா மொல்லமாக டெம்பரேச்சர் ஏறி மொல்ல ஆஃப் ஆகி மறுக்க மொல்லமாக டெம்பரேச்சர் இருக்கும். பெரிய பல்ப் யூஸ் பண்ணுவோம் டக்குன்னு உங்களுக்கு டெம்பரேச்சர் ஃபாஸ்ட்டாக டெம்பரேச்சர் ஏறி ஆஃப் ஆயிரும். மறு குறைஞ்சா டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக ஆஃப் ஆகி ஆன் ஆகும் பல்பு. பல்போட லைஃப் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் ஃப்யூஸ் போனாலும் போயிடும்.
நீங்கள் யூஸ் பண்ணுற பாக்ஸ் வந்து பெரிய பாக்ஸாக இருந்ததுன்னா அதுக்கு பெரிய பல்ப் யூஸ் பண்ணுங்கள். சின்ன பாக்ஸாக இருந்தால் வாட்ஸ் கம்மியான பல்ப் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் முட்டையை வந்து திருப்பி வைக்கணும். நான் பாருங்க ப்ளஸ்ஸு மைனஸ் அது ரெண்டு மார்க் போட்டிருப்பேன், மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 2 ட்ரிப், காலையில் ஒரு ட்ரிப் திருப்பி வைங்க, சாயந்தரம் ஒரு ட்ரிப் திருப்பி வைங்க. ஒரு சின்ன மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் திருப்பி வைக்கிறதுக்கு. இப்போ வந்து 24வது நாள் பார்த்தீங்கன்னா 23வது நாள்லேருந்து முட்டை பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா முட்டையை திருப்பி வைக்கக்கூடாது. ஒரு 20 21லேயே நீங்கள் திருப்பி வைக்கிறத விட்டுறலாம், திருப்பி வைக்க வேண்டியதில்லை. முட்டையை வந்து நீங்கள் எடுத்து பார்க்குறத எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி அந்த கரு உருவாயிருச்சு அப்படிங்கிற செக் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா, ஒரு ஃபோனில் ஃப்ளாஷ் லைட் போட்டு அந்த முட்டை அந்த ஃப்ளாஷ் லைட் மேலே வச்சிங்கன்னா தெரியும். அந்த ரெட் கலர் தெரியாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாகவே இருக்கும், கருப்பாக பிளாக் கலரில் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த முட்டையில் கரு உருவாகுதுன்னு அர்த்தம். அந்த ஃபுல்லாக ரெட் கலரில் ஃப்ளாஷ் லைட்டில் வச்சு ரெட் கலர் தெரியும் போது உங்களுக்கு ரெட்டாக தெரிஞ்சதுன்னா அது வந்து முட்டை பொரிக்காது. அந்த முட்டையை நீங்கள் எடுத்துடலாம். அது ஒரு 18 19க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அது 19 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அது வேணாலும் நீங்கள் போய் பாருங்கள். அதை மேக் பண்ணுற ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கேன், 2 வீடியோ போட்டிருக்கேன். அது 2 வீடியோவும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக அந்த போர்டோட செட்டிங்ஸ் வீடியோவும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன்.